ஆஹா ஆமா வாழ்க்கையில பிறந்தா நடிகை வீட்டு நாய்க்குட்டியா பிறக்கணும் இல்லைன்னா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது போறக்கணும் முக்கியம் இல்ல அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனைக்குட்டியாவது நான் இருக்கக்கூடாதா எனக்கு ஒண்ணும் போல இருக்க ரிட்டர்ன் போயிடலாம் ஆ மூக்கு காது காது விடாதீங்க ம் சும்மா இருங்க ஜிஜ ஜீஜோ ஜோயோ கோதும் கூசுது யோ என்னைய பைத்தியம் மாதிரி வளரிகிட்டு இருக்க ஆமாம் மேடம் பைத்தியம்தான் உம்பை மேலே இன்னதே நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்க மேல ஒரு மரியாதை பயம் பக்தி அந்த பைத்தியம் சொல்ல வந்தேன் முத்திட்டு போகுது அதுக்கப்புறம் தான் நான் போறேன் வேற என்ன பண்றது

Sonia. Oh. நீங்க மட்டும் கால் பண்ணலனா அவனை கொண்டு இருப்ப அவ்வளவு ஆத்திரம் பேப்பர பாத்தீங்களா பாத்து அதுக்கப்புறம் நீ எங்க வருவேன்னு எனக்கு தெரியும் அதான் ஜிம் மேனேஜருக்கு போன் பண்ணி பிரேம் ரஞ்சித் அடிக்க வர்றான்னு சொல்லிட்டேன் மேடம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தேன் என் பேரை பேப்பர்ல போட்டு நார் அடிச்சுட்டான் மேடம் வீட்டுல வேற எங்க அப்பா என்ன கை கழுவிட்டாரு என் மூஞ்சிலே முழிக்காதன் வேற சொல்லிட்டாரு இப்ப இதுக்கு என்ன தேர்வு காண போற தீர்வு நீங்க தான் சொல்லணும் மேடம் உங்க கைய காலா நினைச்சுக்கிறேன் என்ன கை விட்டுறாதீங்க மேடம் என் வாழ்க்கையே தான் இருக்கு கலங்காத பிரேம் என்ன காஞ்சனா இருக்கா எந்த காரியத்தையும் கச்சிதமா முடிச்சிருவா எல்லா செயலுக்கும் முடிவுன்னு ஒண்ணு இருக்கு

அனிதாவை ஒரு தாய் மாதிரி இருந்து நீங்க தானே கவனிச்சுக்கிறீங்க உடனே நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா இப்படியே விட்டா அக்கா பாட்டி ஆயிடுவாங்க சீக்கிரம் அக்கா ஒரு மாப்பிளைய பாக்கணும் அது மட்டும் இல்ல வருங்கால மாமாவை நான் தான் செலக்ட் பண்ணுவேன் நீ நல்லா படிச்சு ஐஏஎஸ் ஆபீசர் ஆனா போதும் அதுதான் என்னோட லட்சியம் என் பிசினஸ் லைசன்ஸுக்கு கூட தான் வந்து நிக்கணும் மத்தபடி இந்த கல்யாணம் குடும்பம் இதுல எனக்கு விருப்பமே இல்லை இந்த பிசினஸ் ஃபேக்டரின்னு

என் தங்கச்சி வாழ்க்கை ஐயோ நாசம் நம்ம மட்டும் இல்ல நம்மள மாதிரி எத்தனையோ பல குடும்பங்கள் அந்த பிரேமால காலி ஆயிடுச்சு இனிமே இதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கலனா நல்லது இல்ல அவ எங்க இருந்தாலும் அவனை தூக்கிட்டு வா மேடம் இப்ப சொல்றீங்கள அவனை இப்ப தூக்கற மேடம் அவன் எங்க இருந்தாலும் தூக்கற போன் பண்ணி வர சொன்னே இன்ன வல்லையே கேப்புல கலவணித்தனம் பண்றானோ

Hei! Hey! Huh? Hey, hey! Nei! No,

எனிவே தேங்க்ஸ் ஃபார் காலிங் மீ ஹ ஸ்பெஷலி தேங்க்ஸ் ஃபார். தேங்க் யூ. நான் Anita பேசுறேன் பிரேம். ஃபோன் பண்ணதுக்கு தேங்க்ஸ். உங்க பெர்சனல் நம்பர் கொடுத்தீங்களே என்ன விஷயம் சொல்லுங்க பிரேம். ஒண்ணு உன்னை ஸ்கூல்ல பார்த்ததிலிருந்து உங்க அடகம் தெரமயம் கிசந்தன இல்லirந்துகிட்டே இருக்கு. 얘ണിത്? சிந்தனையா? 얘네 பத்தி சிந்திக்க கூட இருக்கா? சிந்திக்க நேரா இருக்காவா? 얘 சிந்தனியே உன்ன பத்திதான். என்ன சொல்றீங்க? எனக்கு புரியலையே. இப்ப புரியாது. போக போக புரியும். போக போகனா? 얘 மேல நம்பி வச்சிருந்தேனா? ஸ்கூல் முடிஞ்ச உடனே எனக்காக அடையார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வெயிட் பண்ண நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரேம் சார் நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம் ஓகே பிரேம் ஐல் வெயிட் ஃபார் யூ எஸ் ஸ்கூல் ஃபிகர் இன்னைக்கு மாட்டிக்கிச்சு

மேடம் சாரி மேடம் உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம் நீங்க மட்டும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிடுவோம் மேடம் நோ நோ வராதீங்க உங்களுக்கு எவ்வளவு பணம் நல்லா தரேன் எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்